நம்ம கோயம்புத்தூரில் வந்து ஒரு நில வங்கி இல்லை, நம்ம கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு தொழில்பேட்டை இல்லைன்னு பல்வேறு கருத்துகள், பல்வேறு கோரிக்கைகள் இருக்கிற காரணத்தினால தான் அவங்க தேடுறாங்க. எங்கே நிலம் இருக்குது, எங்கே கொண்டு வந்தால் வந்து வளர்ச்சி வரும்னு ஒரு தேடுற ஒரு முயற்சியில் தான் அவங்க எங்கெங்கே பாசிபிலிட்டி இருக்குன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாங்க. அதுதான் முதல் கருத்து. அதுலேயும் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சவுத்தில் பார்த்தோன்னா வேறு எந்த தொழிற்சாலைகள் அதிகமாக வரல, இங்கே வளர்ச்சி வந்து கூ- கூடணுன்ற ஒரு நோக்கத்தில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு என்இபிசிங்கிற நிறுவனத்தில் வந்து நிறைய வந்து நிலம் இருக்கிறது. அவங்க ஆஹ், அவங்க விக்- வாங்கக்கூடிய பர்மிஷன் அந்த ஒரு தேர்ட்டி செவன் ஏல வந்து ஒரு கம்பெனியில் வந்து அவங்க கம்பெனி ஒரு அளவுக்கு ஒரு இருபது ஏக்கருக்கு மேலே அவங்க பூமி வச்சுருக்காங்கன்னா அவங்க ஒரு எக்ஸம்ஷன் வாங்கியிருக்கணும். அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் அந்த எக்ஸம்ஷனுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸம்ஷன் வந்து கவர்மெண்ட்டில் வந்து தள்ளுபடி செய்கிறாங்க. அது தொடர்ந்து அவங்க ஹைகோர்ட்டுக்கு போகும்போது அவங்களோட அப்பீல் வந்து ஹைகோர்ட்டில் ரிஜெக்ட் பண்ணி இந்த நிலத்துக்கு வந்து அந்த எக்ஸம்ஷன் கொடுக்கல, அதனால இந்த நிலமானது கவர்மெண்ட் லேண்டுன்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் வரப்போ இது ஒரு நம்ம பொள்ளாச்சி இந்த கிணத்துக்கடவு பகுதியில் இவங்களுக்கு ஒரு ஏழ்நூறு ஏக்கர் இருக்குது, இந்த மாதிரி அரசு நிலமாக ஒரு ஏழ்நூறு ஏக்கர் ஏக்கர் அறிவிச்சிருக்காங்க, இதில் ஏதாவது இந்த சிப்காட் கொண்டு வர முடியுமாங்கிற நோக்கத்தில் தான் அவங்க டீம் பார்த்துட்டு ஒரு ரெண்டு கருத்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி என்ஏபிசி நிலம் இங்கே இருக்குது, ரெண்டாவது வந்து இந்த ஏரியாவில் கல்டிவேஷன் நம்ம சாகுபடி அதிகமாக இல்லை, நிறையா லேண்டு வந்து எம்டியாக இருக்குது. இந்த ரெண்டு கருத்துக்கள் வச்சு அவங்க ஒரு உத்தேசபூர்வமாக, ஏன்னா அவங்களுக்கு என்இபிசிக்கு இருக்கிற நிலம் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது, அது ஒரே பகுதியாக சேர்ந்து எடுக்கணும்னா எப்படி எடுக்க முடியும்னா அவங்க வந்து அவங்க ஆஃபீஸில் ஒரு அனாலிசிஸ் பண்ணி இது எடுக்கலாமான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ரப்போசல் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கான உத்தேசபூர்வமான ஒரு ப்ரப்போசல் தயாரிக்க சொல்லி தான் நம்ம மாவட்டத்துக்கு அதை அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ஸ்டேஜில் தான் இந்த ப்ரப்போசல் இருக்குது. இன்னும் இந்த அறிவிப்போ எதுவுமே இதில் வரல. ஆனால் அது செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. நாங்கள் இப்போ உங்களோட கருத்து, அனைவரோட கருத்து பார்த்துட்டு அதில் சட்ட ரீதியான என்னென்ன இருக்குது, என்இபிசி நிலங்கள் என்ன இருக்குது, எவ்வளோ நிலம் விற்றுருக்காங்க, எவ்வளோ பட்டா நிலம் இருக்குது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த ப்ரப்போசல் வந்து தயாரிக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கொடுக்குற அனைத்து கருத்துக்களும் ஆட்சேபனைகளும் எது இருந்தாலும் எல்லாமே முழுவதுமாக பரிசீலித்து தான் அடுத்த நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த சிறப்பான ஏற்பாடு பண்ணியிருக்கிறவங்களுக்கு அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.